தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தீவிர வாக்காளர் திருத்த பணி துவங்குது. இது முதல் தடவை நடக்குதா? சுதந்திர இந்தியாவில் இது 11வது முறை. 10வது தடவை எப்போ நடந்தது? 2002 2004 காலகட்டத்தில். 10 தரம் ஆட்சேபனை இல்லை, இப்போ 11வது தரத்தில் என்ன ஆட்சேபனை, என்ன பயம்? இந்த 21 வருஷமாக இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கலை, திமுக ஓட்டர்ஸை நீக்கலைன்னு ஸ்டாலினுக்கு பயம். செத்தவனெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவான், அவன் ஓட்டர் லிஸ்ட்டில் வச்சுருக்கோம், அதை போய் இவங்க சரி பண்ணிடுவாங்களா, அந்த பயம்தானே. ஏன்னா RKNagar இல் நீங்கள் மேடம் Jayalalithaa அவர்கள் போட்டி போடும்பொழுது 40,000 போலி வாக்காளர் இருக்குன்னு ஸ்டாலின் தானே சொன்னார், கோர்ட்டு வர போனார். அதை தவிர இப்போது மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர் அவர்கள் ஸ்டாலின் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட குளத்தூர் தொகுதி, அதில் 9,000க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர் பட்டியலோடு வெளியிட்டிருக்கார். இதெல்லாம் திருத்தணமா வேண்டாமா? வருஷா வருஷம் நடக்குது அப்படின்னு ஊடக விவாதத்தில் இடையில இதை வேற சொல்லிடுறாங்க. வருஷா வருஷம் அடிஷன் டிலிஷன் லிஸ்ட்டு அட்டாச் பண்ணுறாங்க, மொத்த வாக்காளர் பட்டியலும் திருத்துறது இல்லை. அதில் அடிஷன்ஸ் ஓரளவு நடந்துருது. காரணம், அவரவர் தனக்கு 18 வயசு ஆயிருச்சுன்ன உடனே தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறார். இறந்தவர் வாக்குகள் நீக்குகின்ற பணி நடைபெறுதா? நடைபெறலை. இவங்க பீகார் பற்றி சொன்னாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் ஒரு அஃபிடவிட்டு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு. இன்னி வர இப்போ 6ஆம் தேதி தேர்தல் முதல் வாக்குப்பதிவு நடக்குது, ஒரு கம்ப்ளைண்ட் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு வரல. ஆகவே அந்த மாதிரி வரணும்னு சொன்னால் பீகாரில் நம்ம தமிழ்நாட்டில் எப்போவுமே ஒரு பழக்கம், வெறுப்பு அரசியல் என்பது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு மூலதனம். அவங்க டிஎன்ஏ வெறுப்பு அரசியல். அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம அந்த காலத்தில் நான் வந்து 64 3ஆம் கிளாஸ் படிக்கிறத அவங்களோட ஊர்வலம் கேட்டிருக்கேன். அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க. இந்த ஒழுக்கக்கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக்கு, இந்த கட்டிக்க ஒன்று வச்சுக்க ஒன்றுன்னு அவன் கோஷமே பாருங்க. அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க, ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதை நான் சொல்ல விரும்பலை. ஹிந்தி எதுக்குன்னு கோஷம் போட்ட தீய சக்தி வெறுப்பு அரசியலின் ஊற்றுக்கண் தானே திமுக. சரி, தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருக்காரு? ஹிந்தி பேசுகிறவன்லாம் பன்னி குட்டி போடுற மாதிரியா வதபதான்னு பெத்து போடுறான் சொன்னாரா? சரி, அதை விட கேவலமாக திமுகவோட மூத்த அமைச்சர் Duraimurugan அவர் என்ன சொன்னார்? வடமாநில பெண்கள் 5 புருஷன் 10 புருஷன் கட்டிப்பாளுகன்னு. இது உண்மையா? பெண் குலத்தையே இழிவுபடுத்துகிற செயல் இல்லையா? ரோஷம் உள்ள முதல்வராக இருந்தால், நாகரிகமானவர்னா, நல்லவர்னா அன்னைக்கு Duraimurugan ஐ மினிஸ்ட்ரியை விட்டு வெளில தள்ளி இருக்கணும். தள்ளலை. அப்புறம் இந்த செந்தில்குமாரா தருமபுரியில் இருந்தார், தர்மத்துக்கு 5 வருஷம். இப்போ இல்லை, இப்போ இல்லை. ஆமாம், அந்த செந்தில்குமார் என்ன சொன்னார்? பிஜேபிக்கு செல்வாக்கு இருக்கிற மாநிலங்கள்லாம் கோமயம் குடிக்கிறவன், நாங்கள் அதை கோமூத்ரா ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம் சொன்னாரா இல்லையா? சரி, இந்த கிராவல் திருடன் இப்போ மந்திரி சபையை விட்டு வெளில போயிருக்காரு, பேர் என்ன மறந்து போச்சு, கா பொன்முடி. அவர் என்ன சொன்னார்? ஹிந்தி படித்தா மாடு மேய்க்கலாம், இல்லை பானிபூரி விற்கலாம்.
சீமானும் அதுதான் சார் சொல்றாரு.
நான் என்ன சொல்கிறேன், இவர்களுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டு மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, என்னென்ன பணியாற்றுகிறார்கள் தெரியுமா? நான் அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, திரிபுரா இந்த 3 மாநிலம் தவிர இது எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கேன். டெல்லியில் பல லட்சக்கணக்கான millions of Tamil people work பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து கம்பெனிகள் சிஇஓவாக இருக்காங்களா? இதெல்லாம் யாரா? என்னோட முதல் பிரதான கேள்வி, எந்த மாநிலத்தில் இருக்கின்ற அவர் காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்டோ பிஜேபியோ தமிழ் மொழி பற்றி அவங்க மாநிலத்தில் இழிவாக பேசி அவங்க ஓட்டு கேட்குறாங்களா? இல்லை. தமிழ் மொழியை பற்றி யாரும் இழிவாக பேசுறதில்ல, தமிழ் மக்களை பற்றி யாரும் இழிவாக பேசுறதில்ல, தமிழகத்தை பற்றி இழிவாக பேசுறதில்ல. பின்ன இந்த இழிபிறவி திமுக திக மாத்திரம் ஏன் பேசுறீங்க? அதனால் இவர்கள் தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள், பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தீய சக்திகள். அதனால் இது ஒன்றும் புரியாமல் இந்த ரோட் சைடு பாரதின்னு ஒரு ஆள் இருக்கான். ரோட் சைடு பாரதி தானே, RS Bharathi.
அந்த ஆள் சொல்கிறான், நீங்கள் பீகாரில் வேலை கொடுக்காதனால தான் பீகாரில் இருக்கிறவன் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்கன்னு. அப்போ டெல்லியிலையும் மும்பையிலையும், மும்பை தாராவி முழுக்க தமிழ் மக்கள். நான் தாராவி, மாட்டுங்கா, சைன் கோலிவாடா எல்லா தொகுதிகள்லையும் வீதி வீதியாக ஓட்டு கேட்டவன். அங்கே பல மில்லியன்ஸ் ஆஃப் தமிழ்ஸ் இருக்காங்களே, இந்த திராவிடியன் ஸ்டாக்கு வேலை கொடுக்க துப்பு கட்ட காரணத்தினால இவங்கெல்லாம் அங்கே போயிருக்காங்களா என்ன? இவன் அறிவு கட்டவன்லாம். நானாக அவங்க உண்மையான இதோடு இருக்காங்க. காரணம் என்ன, நான் 69ல் ஈவேரா அவர்கள் காரைக்குடியில் பொதுக்கூட்டம் பேசி கேட்டிருக்கேன். அவர் சொல்வார், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். ஒன்று எதிர்த்தாப்பு நிற்கிற எல்லா முட்டா பயலும் கை தட்டுவான், என்னை தவிர. காரணம் என்னென்னா, நான் அந்த முட்டாள் கேட்டகரியில் வரமாட்டேன்னு தெரியும் எல்லாருக்கும். ஆகவே இந்த ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற கட்சி ஆட்சி மிகப்பெரிய தீய சக்தி, தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள், பொய்யர்கள். ஏன்னா மாண்புமிகு பிரதமர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள்னு சொன்னார், தமிழனை சொல்லிவிட்டார். எங்க தமிழ்னு சொன்னார்? Are you not a liar, chronic liar? Stalin அரசியல் வாழ்க்கையில் இருக்க அருகதை உள்ளவரா? பொய்யர் இல்லையா? ஆகவே இந்த தீய சக்திகளை தூக்கி எறிவார்கள்.